அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் 18 கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான சிறப்புகள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். 18 கீழ்கணக்கு நூல்களில் 18 நூல்கள் உள்ளன. இதில் 18 அப்படின்னா பொருள் பார்த்திங்கன்னா 18 என்பது பொருள். இந்த 18 கீழ்கணக்கு நூல்களை பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு அழைப்பார்கள். 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை எந்த வகை நூல்கள்னு பார்த்திங்கன்னா அறநூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்களை நீதி நூல்கள், அறநூல்கள், இருண்ட கால இலக்கியங்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் 11, அகநூல்கள் 6, புறநூல் 1. நீதி நூல்களுள் சிறிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40. நீதி நூல்களுள் பெரிய நூல் thirukkural. இரட்டை அறநூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40 மற்றும் இனியவை 40. மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இது மூன்றும் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள். அகநூல்களில் சிறியது பார்த்திங்கன்னா கார் 40. அகநூல்களில் பெரியது திணைமாலை 150. புறநூல் பார்த்திங்கன்னா 1, அது வந்து பார்த்திங்கன்னா களவழி 40. 18 கீழ்கணக்கு நூல்களுள் 2 நூல்களை எழுதிய ஒரே ஆசிரியர் கனிமேதாவியார். இவர் வந்து ஏலாதி மற்றும் திணைமாலை 150 இயற்றியுள்ளார். நாலும் இரண்டும் என்று அழைக்கப்படும் நூல் நால்னா நாலடியார், இரண்டுனா thirukkural ஐ குறிக்கும். நா 40 என்று அழைக்கப்படும் 4 நூல்கள் என்னென்ன? இன்னா 40, இனியவை 40, கார் 40 மற்றும் களவழி 40. கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you.